இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இதை கடந்து நாடு தழுவிய அளவில் நாம் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தோட்ட தொழிற்சங்கத்தின் உதவி நமக்கு தேவை. அந்த அடிப்படையில் NUPWவை 3 முறை நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தோம். ஆனால் ஒரு மீட்டிங்கு கூட அவர்கள் வரவில்லை. ஒரு முறை ICU அதிகாரிகள், நம் அமைச்சு சார்ந்த அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து நாடாளுமன்ற வளாகத்தில் பல மணி நேரம் காத்திருந்தும் அவர்கள் வரவில்லை.
தோட்ட பாட்டாளி மக்களுக்கு எதிரான சமூக அநீதி துணை அமைச்சர் சரஸ்வதி முயற்சியால் தீர்வு பிறந்தது. ஏழை எளிய குறைந்த வருமானம் பெறக்கூடிய தோட்ட தொழிலாளி மக்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கப்பெறும் மாபெரும் முயற்சியை தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி முன்னெடுத்துள்ளார். மத்திய மற்றும் மாநில அரசு மக்களுக்கு வழங்கக்கூடிய உதவிகளை ஒருங்கிணைக்கும் இ-காஷி தரவு தளத்தில் தோட்ட பாட்டாளி மக்கள் பதிவு செய்து கொள்வது கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் மறுக்கப்பட்டு வந்துள்ளது. மலேசியாவை செழிப்பான நாடாக உருவெடுக்க செய்ததில் தோட்டப்புறங்களில் வாழ்ந்து வரும் இந்திய பாட்டாளி மக்களுக்கு பெரும் பங்கு உண்டு. ஆனால் அரசு உதவிகளை பெறும் விவகாரத்தில் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டது சமூக அநீதியாகவே கருதப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் துறையின் கீழ் இயங்கும் இ-காஷி தரவு தளத்திற்கு பொறுப்பேற்கக்கூடிய ICU பிரிவுடன் கலந்து பேசி இப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. அரசாங்கத்தில் இடம்பெற்றிருக்கும் தலைவர்கள் கிராமங்களை தத்தெடுக்கும் சாந்துனி மடானி எனும் திட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அந்த வகையில் சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள புகிட் தாகர், மேரி ஆகிய தோட்டங்களை தாம் தத்தெடுத்ததாக செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார்.
ஏழை மக்களுக்கு உதவி வழங்கும் தரவுத்தளமாக இருக்கக்கூடும் இ-காசையில் தோட்டப்புற மக்கள் விலக்கப்பட்டிருந்தனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? வணக்கம். நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, தோட்டப்புறங்களில் வாழக்கூடிய மக்கள் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியிருக்கின்றனர். அவர்களுடைய மாத சம்பளம் என்பது அவர்களுடைய மாதாந்திர தேவைக்கு பற்றாக்குறையை உருவாக்கி வருகின்றது. இந்த நிலையில் அவர்களுக்கு அரசாங்க உதவிகள் சென்று சேர்ந்தால் அவர்களுடைய குடும்ப சுமை ஓரளவு குறையும். ஆனால் 2007ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஏழை மக்களின் தரவு தளமான இ-காசேயில் தோட்டப்புற மக்களின் பதிவு விலக்கப்பட்டுள்ளது. இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது என்பது தெரியாது. ஆனால் இதன் காரணமாக தோட்டப்புறங்களில் வசிக்கின்ற மக்கள், தோட்டப்புறத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்று தோட்டத்திலேயே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே அரசாங்க உதவிகள் போய் சேர்வதில் சிரமம் ஏற்பட்டு வந்துள்ளது.
அண்மையில் இந்த பிரச்சனை எனது பார்வைக்கு கொண்டு வரப்பட்டது. பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய சந்துனி மடானி, அதாவது ஒவ்வொரு தலைவர்களும் ஏதாவது ஒரு கிராமத்தை தத்தெடுக்க வேண்டும் என்ற அந்த முயற்சியின் கீழ் நான் புக்கிட் தாகார் மற்றும் மேரி தோட்டத்தை தத்தெடுத்திருந்தேன். அந்த தோட்டப்புற மக்களின் பிரச்சனைகளை களைய முற்பட்ட பொழுதுதான் அவர்கள் ஈகாசி திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியாது, காரணம் அவர்கள் தோட்டப்புற மக்கள் என்ற விவரம் தெரிய வந்தது. இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்து பேசிய பொழுது, ஆம், இந்த கட்டுப்பாடு இந்த ஈகாசி தரவு தளம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இருப்பதாக தெரிய வந்தது. இது ஒரு வேதனைக்குரிய விஷயம், இது ஒரு சமூக அநீதி. அந்த அடிப்படையில் ICU பிரதமர் துறையின் கீழ் செயல்படும் ICU ஈகாசி பதிவுக்கு பொறுப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதன் தலைமை செயலரை அணுகி இந்த கட்டுப்பாடு விலக்கப்பட வேண்டும். தோட்டப்புற மக்கள், அதுவும் தோட்ட பாட்டாளி மக்கள் உண்மையிலேயே அதிகமாக வருமான குறைவினால் சிரமங்கள் எதிர்நோக்கும் மக்களாக இருப்பதை அவர்களிடம் எடுத்து கூறினேன். எனது காரணங்கள் விளக்கங்களை ஏற்றுக்கொண்ட ICU தலைமை செயல் நிர்வாகி அந்த விலக்கை அகற்றியிருக்கிறார் என்ற நற்செய்தியை இந்த வேளையிலே நான் கூறிக்கொள்கின்றேன். ஆகவே தோட்டப்புற மக்களின் பதிவு ஈகாசி தளத்தில் பதிவு செய்யும் முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும். நான் தத்தெடுத்திருக்கக்கூடிய மேரி தோட்டம் மற்றும் புக்கிட் தாகார் தோட்டத்தின் பதிவுகளை மேற்கொள்ள சிலாங்கூர் மாநில ICU முன்வந்துள்ளது. அவர்கள் ஒரு அதிகாரியை நியமித்து அந்த தோட்ட பாட்டாளி மக்களை இந்த தரவு தளத்தில் பதிவு செய்வதின் வழி எதிர்காலத்தில் அரசாங்கம் வழங்கக்கூடிய உதவிகள், மாநில, மாவட்ட, மத்திய அரசாங்கத்தின் அனைத்து உதவிகளிலும் இதை கடந்து நாடு தழுவிய அளவில் நாம் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தோட்ட தொழிற்சங்கத்தின் உதவி நமக்கு தேவை. அந்த அடிப்படையில் NUPWஐ 3 முறை நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தோம். ஆனால் ஒரு மீட்டிங்கு கூட அவர்கள் வரவில்லை. ஒரு முறை ICU அதிகாரிகள், நம் அமைச்சு சார்ந்த அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து நாடாளுமன்ற வளாகத்தில் பல மணி நேரம் காத்திருந்தும் அவர்கள் வரவில்லை. 3 முறை அழைத்தும் அவர்கள் வராத காரணத்தினால் இனியும் நாம் காலம் தாழ்த்தக்கூடாது என்ற அடிப்படையில் Kementerian Perladangan dan Komoditi அல்லது தோட்டத்துறை மூலப்பொருள் அமைச்சின் அமைச்சருக்கு நான் கடிதம் எழுதினேன். அவர் எனது கடிதத்தை பரிசீலித்து தோட்டப்புற மக்களுக்கான பிரிவிற்கு தனது அந்த கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அதன் வாயிலாக எங்களுக்கு அந்த அமைச்சின் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதை தவிர தோட்டப்புறத்தில் இருந்து நகர்ப்புறங்களுக்கு வந்து படித்து இன்று பதவியிலோ தொழிலிலோ இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் பிறந்து வளர்ந்த தோட்டத்திற்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், தோட்ட மக்களுக்கு அவங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தால் எங்களை தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்புடன் இன்னும் மிக துரிதமாக மக்களுக்கான உதவியை நாம் மேற்கொள்ளலாம். ஆகவே ஆர்வம் உள்ளவர்கள் saraswathikandasamy@perpaduan.gov.my என்ற இணைய பக்கத்திற்கு எனக்கு உங்களுடைய மின்னஞ்சல் அனுப்பினால் உங்களுடைய பெயர், உங்களுடைய தொலைபேசி எண், நீங்கள் சேவையாற்ற விரும்புகின்ற தோட்டம், உங்களுக்கும் அந்த தோட்டத்திற்கான தொடர்பு ஆகியவற்றை மிகவும் சுருக்கமாக குறிப்பிட்டு எங்களுக்கு அனுப்பினால் உங்களை தொடர்பு கொண்டு உங்கள் மூலமாக நீங்கள் பிறந்து வளர்ந்த தோட்டத்திற்கு உதவி செய்யும் ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆகவே அனைவரும் இணைந்து செயல்படுவோம். தோட்ட பாட்டாளி மக்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.
தாம் தத்தெடுத்த தோட்டங்கள் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள தோட்ட மக்களும் இ-காஷிவில் தங்களை பதிவு செய்து கொள்ள தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்துடனும் தாம் கலந்து பேசியதாக அவர் சொன்னார். அச்சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் டத்தோ ப. சகாதேவன் இதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்குவதாக கூறியுள்ளார். மேலும் இதன் தொடர்பில் தோட்டத்துறை மூலப்பொருள் அமைச்சுக்கும் தாம் கடிதம் அனுப்பியதாக அவர் குறிப்பிட்டார். இருந்தாலும் நாடு முழுவதும் உள்ள தோட்ட பாட்டாளி மக்களின் நல்வாழ்விற்காகவும் அவர்களின் சுமைகளை குறைப்பதற்காகவும் தாம் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாகவும் இன்று வெளியிட்ட ஒரு காணொலி பதிவில் துணை அமைச்சர் சரஸ்வதி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.